நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PAN card வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பானது சற்று முன்னர் வெளியாயிருக்கு. அதாவது PAN card வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் இலவசமாக செய்ய முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு சில அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பேன் அப்படின்ற ஒரு விஷயம் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை கட்டாயம்னா, அதாவது நீங்கள் பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளும் போது, உதாரணத்துக்கு வங்கியில் ஒரு அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ண போறீங்கன்னா கண்டிப்பாக PAN card இப்போ அவசியமாயிருச்சு. அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு முதலீட்டு திட்டங்களை முதலீடு செய்றீங்க அப்படின்னா அதற்கும் PAN card அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் சமர்ப்பிக்கணும். அதே போல் நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு நகை கடையில் போய் நகை வாங்க போறீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலே, உதாரணத்துக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் நகை வாங்குறீங்க அப்படின்னா அதற்கும் நீங்கள் PAN card சப்மிட் பண்ணணும். இந்த மாதிரி பல்வேறு பொருளாதார ரீதியிலான பரிவர்த்தனைகளுக்கு PAN card அப்படின்றது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி மைனர் பேன் கார்டுன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் பேரையும் நீங்கள் PAN card வாங்கிக்க முடியும். அல்லது குழந்தைகள் மேலே நீங்கள் முதலீடு செய்கிறீங்க, அல்லது குழந்தைகளை ஒரு நாமினியை நீங்கள் நாமினேட் பண்ணுறீங்க ஒரு ஏதோ ஒரு முதலீட்டு திட்டத்துக்கு அப்படின்னா அவர்கள் பேரில் கண்டிப்பாக PAN card இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்து வருது. ஸோ பேன் கார்டை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவருமே வந்துட்டு நம்மளுடைய பெயருக்கு பின்னாலேயோ முன்னாலேயோ இனிஷியல் எழுதக்கூடிய ஒரு பழக்கம் நமக்கு இருக்குது. அதுவே நார்த் இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குடும்ப பெயரோடு சேர்த்து தான் எழுதுவாங்க. ஸோ பேன் கார்டில் என்ன ஒரு சிக்கல் வரும் அப்படின்னா, நம்ம பேன் கார்டுக்காக விண்ணப்பிக்கும் போது ஆன்லைன்லேயோ அல்லது நீங்கள் ஃபார்ம் அப்ளை ஆஃப்லைனில் விண்ணப்பிக்கும் போது ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அதில் நம்ம தெரிந்தோ தெரியாமலோ ஃபஸ்ட் நேமில் நம்ம பேரையும் அண்ட் லாஸ்ட் நேமில் நம்மளுடைய ஃபாதர்ஸ் நேம் கொடுத்துருப்போம். அது டேட்டாவில் பேன் டேட்டாவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய அப்பா பேரும் அடுத்து உங்களுடைய பேருமா இருக்கும். இந்த மாதிரி நிறைய குழப்படிகள் PAN card சார்ந்து இருக்குது. ஸோ இதில் தற்பொழுது மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்கக்கூடிய PAN card 2.0 அப்படின்ற ஒரு திட்டம், அதாவது கடந்த 25 நவம்பரில் ஒரு மத்திய அரசாங்கம் ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க, PAN card 2.0 அப்படின்ற திட்டம். இந்த திட்டத்தில் முழுக்க முழுக்க சேஃபஸ்ட் பேன் கார்டை உருவாக்கக்கூடிய, அதாவது QR code இந்த மாதிரி பல்வேறு ஃபெசிலிட்டிகளை ஆட் பண்ணி இந்த 2.0 PAN card திட்டமானது நடைமுறைப்படுத்த இருக்குது. ஸோ இந்த திட்டத்தின் போது ஸோ நீங்கள் ஏற்கனவே கேட்கலாம், அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த புதிய பேன் கார்டெலாம் QR கோடோட தானே வருது அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு கேள்வி உங்கள் மனசில் ஏறலாம். ஆனால் அந்த PAN card 2.0 பொறுத்த வரைக்கும் மாடர்னைஸ்டு அண்ட் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த QR ஆனது இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பேன் கார்டுக்காக தனிப்பட்ட ஒரு ஒருங்கிணைந்த டிஜிட்டல் ஒரு சேவை மையம் வந்து இயங்க போகுது. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான மாற்றத்தையும் எளிமையாக செஞ்சுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இலவச அறிவிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அது எது என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன இந்த பேன் கார்டில் ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கு, இல்லை கரெக்ஷன் செய்ய வேண்டியிருக்கு, நேமில் குளறுபடிகள் இருக்குது, அதை மாற்ற முடியாமல் இருக்கிறீங்க, அல்லது அதற்கு பணம் கட்டி தான் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி சிக்கல் எல்லாமே இந்த பேன் 2.0 திட்டம் நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறமாக நீங்கள் இலவசமாகவே செய்து கொள்ள முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு முறை மட்டும், அதாவது PAN card 2.0 திட்டத்துக்கு நீங்கள் பொதுமக்கள் தாமாகவே முன் வந்து நீங்கள் பழைய பேன் கார்டுக்கு பதிலாக புதிய பேன் கார்டை பெற்றுக்கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக இலவசமாகவே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி நீங்கள் இலவசமாக பெறும்போது உங்களுடைய பேன் கார்டில் ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேண்டி இருந்தது அப்படின்னா அதையும் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவோ ஆஃப்லைன் மூலமாகவோ நீங்கள் இலவசமாக அந்த மாற்றம் செஞ்சுட்டு புதிய இந்த பேன் 2.0 திட்டத்தில் வரக்கூடிய புதிய வகை பேன் கார்டுகளை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீண்ட நாட்களாக நீங்கள் பேன் கார்டில் தான் மாற்றம் செய்யணும் காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் அந்த திட்டத்துக்குள்ளே நீங்கள் இப்போ மாற்றம் செய்ய வேண்டாம். ஏன்னா PAN card 2.0 திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு இந்த வருகின்ற பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறமாக இந்த திட்டத்துக்கு பொதுமக்கள் தங்களுடைய சுய விருப்பத்தின் பேரில் மாற்றம் மாறிக்கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் மாறும் பொழுது உங்களுடைய டேட்டாவை அப்டேட் பண்ணி நீங்கள் புதிய பேன் கார்டுகளை இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.